Hi friends, welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது Prismatic cell. இது வந்து இந்த வண்டியை வந்து வாங்கி ஒரு 4 வருஷம் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு தரம் தான் சார்ஜ் போடுவாங்களாம். அந்த மாதிரி சார்ஜ் போட்டாக்க 1000 தரம் சார்ஜ் போடலாம். ஆனால் வந்து இது வந்து ஓடலை அவ்வளோ நாட்களுக்கெல்லாம். 4 வருஷத்தில் அவங்க எத்தனை தரம் சார்ஜ் போட்டிருப்பாங்க? ஒரு வாரத்துக்கு ஒரு நாள்னா 4 40 50 தரம் ஒரு வருஷத்துக்கு. அப்போ 4 வருஷத்துக்கே 200 தரம் தான் ரீசார்ஜ் போட்டிருக்காங்க. 200 300 தரம் போட்டிருப்பாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஆனால் இந்த செல்லு பாருங்கள் எவ்வளோ உப்பி போச்சு நல்லா. Prismatic cell வந்து ஃபெயிலியர் செல்லு, நான் ரொம்ப தரம் சொல்லியிருக்கிறேன். அது வந்து உப்பும் பயங்கரமாக. பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்துங்க, தெரியுதா? அப்படி வில்லு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்கமே உங்களுக்கு கேப்பே தெரியும் பாருங்கள் எவ்வளோ. அதோட பழைய நிலமையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 mmக்கு மேலே வந்து விரிஞ்சு கிடக்கு, தெரியுதுங்களா? எவ்வளோ அப்படி உப்பி போயிருக்குது. இப்போ வந்து சார்ஜ் இல்லாமல் இருக்குது இந்த பேட்ரி. இன்னும் இதை வந்து நம்ம 48 வோல்ட்டு 42 தான் இருக்குது. இன்னும் சார்ஜ் இதை போட்டோம்னா இன்னும் பயங்கரமாக உப்பும். அதனால் இந்த மாதிரி Prismatic செல்லெல்லாம் வந்து வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னாக்க ஃபெயிலியரு, இன்னும் மைலேஜ் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வரும். இது மாதிரி உப்பி போன பேட்ரிலாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதை சார்ஜ் போட்டிங்க அப்படின்னாக்கா நார்மலாக எவ்வளோ நேரம் சார்ஜ் ஏறுதோ அதில் ஒரு 25% கழிச்சிடணும். 2 மணி நேரம் ஏறும் அப்படின்னாக்கா ஒரு அரை மணி நேரத்தை கழிச்சிட்டு 1.5 மணி நேரம் தான் சார்ஜ் போடணும். அதுவும் இந்த போக போக டயத்தை குறைச்சி குறைச்சி தான் சார்ஜ் போடணும். ஏன்னா உப்பிருச்சுல, போக போக இதோட இது வந்து ப்ராப்ளம் தான், டேஞ்சர் தான். அதனால் வெளியில் வச்சு சார்ஜ் போடணும். நம்ம வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் வச்சு சார்ஜ் போடக்கூடாது. வண்டியில் வச்சு வெளியில் வச்சு தான் சார்ஜ் போடணும். இப்போ வந்து டேமேஜ். இதை வந்து நம்ம ரிப்பேர் பார்க்க முடியாது. நாங்கள் வந்து இதை ரிப்பேர் பார்க்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டோம். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி செல்லு தான் நீங்கள் வாங்கணும். இதை வந்து சிலிண்டர் செல்லுன்னு பேர். இது கொஞ்சம் வேலை இழுக்கும். இது ரொம்ப ஈஸியாக பேட்ரி பேக் செஞ்சிடலாம். கேப்பே இல்லை பாருங்கள். ஒரு ஸ்கேலை எடுத்து நம்ம உள்ளே விட்டோம்னா ஸ்கேல் நுழையாது. ஒரு ஸ்கேல் நுழையிற அளவுக்கு கூட இடம் கிடையாது. அப்படியே உருக்கி ஊற்றுன மாதிரி ஒட்டி வச்சுருக்காங்க. எல்லா பக்கத்துலேயும் அப்படி ஒட்டிட்டாங்க. ஒட்டி செஞ்சுருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரு. இந்த செல்லில் பாருங்கள், உங்களுக்கு கேப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்கேல் உள்ளே போகும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி கேப் இருக்கணும். எல்லா பக்கட்டும் போகுது பாருங்கள் கேப்பு. 4 திசையிலையுமே வந்து உங்களுக்கு கேப் இருக்கும்.
ஸ்கேல் வந்து உள்ளே போயிட்டு வர அளவுக்கு கேப் கிடக்கு. இது மாதிரி நீங்கள் கேப் பண்ணிங்கன்னா தான் இந்த டெர்மினல் வந்து நாளைக்கு ஜாயிண்ட் ஆகாது. இது வந்து ப்ளஸ்ஸு, கீழே இருக்கிறது மைனஸ்ஸு, ரெண்டும் வந்து ஒன்றோட ஒன்று டச் ஆகிடக்கூடாது. இதுவும் இதுவும் டச் ஆகக்கூடாது. இது நீங்கள் வந்து இப்படி ஒட்டி ஒட்டி செய்வாங்க. ஒரு ஒரு வண்டிகளில் இப்படி ஒட்டிடுவாங்க. இந்த ட்ரேவே இருக்காது. இந்த ட்ரே இல்லாமல் ஒட்டி ஒட்டி செய்வாங்க. அது மாதிரியும் வந்து இப்போ பல வண்டிகள் செய்து கொடுத்துருக்குறாங்க. நான் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு ஸ்கேல் கூட உள்ளே போகாது. இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து சர்வீஸுக்கு வந்த பேட்ரி தான் பாருங்கள். இப்படி டெர்மினலில் ஒட்டி ஒட்டி செஞ்சாக்க என்ன ஆகுறது பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் உருகிருச்சு அப்படின்னா இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆயிரும். ஜாயிண்ட் ஆயிடுச்சுனாக்கா அவ்வளோ ஃபயர் ஆகும். அதனால நாங்கள் இது மாதிரிலாம் செய்கிறது இல்லை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கேப் வச்சு நம்ம ட்ரேவை யூஸ் பண்ணி தான் நம்ம செய்கிறோம். இது மாதிரி ட்ரே யூஸ் பண்ணணும். கேப் எவ்வளோ தெரியுது பாருங்கள், ரெண்டுக்கும் இடையில உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஒன்றுக்கு ஒன்று வந்து கேப் நல்லா தெரியும். ஒன்றோட ஒன்று டச் ஆகக்கூடாது. ஒரு ஒரு செல்லுமே வந்து நல்லா வந்து கேப் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு சூடாகுது சூடாகலை அது அடுத்த விஷயம். ஒரு டெர்மினலோட இன்னொரு டெர்மினல் டச் ஆயிடுச்சு அப்படின்னாலே அவ்வளோதான், உள்ளுக்குள்ளே ஃபயரிங் நடக்கும். அது மாதிரிலாம் வந்து அதனால் பேட்ரி பேக்கெலாம் வந்து யார் செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட டெக்னாலஜி இருக்குதா, அவங்கள்ட்ட மிஷினரி இருக்குதா, அவங்கள்ட்ட போனால் ரிப்பேர் பார்ப்பாங்களான்னு பார்த்து கேட்டு நீங்கள் வாங்கணும். பேட்ரிலாம் ஷோரூமில் கிடைக்கிது அப்படின்ட்டு வாங்கினீங்கன்னா அவங்க ஒரு ஆள்கிட்ட வாங்கி விற்பாங்க. நாளைக்கு கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்னாக்க எங்களுக்கு ரிப்பேர் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம், இப்போ வேறு வண்டி விற்கிறோம், அது நாங்கள் விற்கிறது இல்லைன்னு சொல்லிவிட்டு உங்களை கழட்டி விட்ருவாங்க, அவ்வளோதான். அதனால் யார் தயார் பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு போனால் ரிப்பேர் பார்த்து கொடுப்பாங்களா இவங்க அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. சும்மா 3 வருஷம் கேரண்டி, 2 4 வருஷம் கேரண்டி, 1 லட்சம் கிலோமீட்டர் கேரண்டின்னு பொய் சொல்லியெல்லாம் விற்றுட்டு போயிடுவாங்க. ஏமாறுறது நீங்கள் தான். அதனால் நாங்கள் செஞ்சுருக்க பேட்ரி இந்த இருக்குது பாருங்கள், பெரிய பேட்டரியாக இருக்கும். இப்போ இந்த பேட்ரி Prismatic cell வச்சுருக்கிற பேட்ரி பாக்ஸ் தான் இது. இந்த பாக்ஸை விட எங்கள் பாக்ஸ் கொஞ்சம் அகலம் கூடுதலாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இந்த பாக்ஸ் இதிலேருந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள், லென்த்து வந்து இவ்வளோ கூட இருக்குது. இந்த இடம் எதுக்காக நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே செல் கேப் வச்சு வைக்கணுங்கிறக்காண்டி தான் இது கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பெட்டியை வச்சுருக்கிற இடத்துல இந்த பெரிய பெட்டியை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் வைக்க முடியும். வந்து அளவு பாருங்கள், 8 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக 8 இன்ச்சு வந்து உங்களுக்கு உள்ளே வைக்கலாம். இது வந்து இந்த பேட்ரி பேக் வந்து 7 இன்ச்சு தான் இருக்குது. இவ்வளோ சின்னதாக செஞ்சு வைக்கிறதுனால வந்து புண்ணியம் கிடையாது. கேப் இருந்தால் தான் நல்லதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பேட்ரி பேக் வாங்கணும் அப்படின்னா தயாரிக்கிற எங்கள் மாதிரி ஆளுங்க கிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். பேட்ரி பேக்குக்கு வந்து ஷோரூமில் வாங்கி ஏமாந்துடாதீங்க. யாரும் ஷோரூமில் விற்கிற பேட்ரிலாம் வந்து அவங்க தயாரிக்கிறதில்ல, வெளியில் வடநாட்டிலேருந்து வாங்கி விற்பாங்க. கம்ப்ளைண்ட்டுன்னு சொன்னாங்க அவங்கள்ட்ட பார்க்கக்கூடிய டெக்னாலஜி மிஷினரி எதுவுமே அவங்கக்கிட்ட இருக்காது. எங்கள் மாதிரி ஆளுங்கள்ட்ட வாங்கினாலும் அதிலேருந்து அவங்க ஒரு மார்ஜின் வச்சு உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது நேரடியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.